உயிர் தியாகம் செய்தவர்கள், பல்வேறு காரணங்களுக்காக ஒரு பெரிய காரியத்திற்காக நல்லத்திற்காக உயிர் தியாகம் செய்தவர்களுடைய தியாகமும் உயர்வானது நாம் நினைத்தால் அப்பேற்பட்ட தியாகம்தான் அன்னையே தீபமாக்கி கொண்ட பூர்ணச்சந்திரனுடைய தியாகம். இன்றைக்கி பாருங்கள், தமிழ்நாட்டில் எது எதுக்கோ நடக்குது. எந்த அரசாங்கத்துடைய தரப்பில் அவங்களுடைய பிரதிநிதியாக ஒரு ஆள் கூட வருவதில்லை. ஒரு தாசில்தார், ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் யாருமே வர முடியல. அந்த அளவுக்கு வெறுப்பை உமிழ வேண்டிய காரணம் என்ன? அந்த வெறுப்புக்கு பின்னணி என்ன? வெறுப்பின் நோக்கம் இந்து தர்மமா, முருக பக்தியா? அப்படியாக இருந்தால் நிச்சயமாக இந்த வெறுப்பை நீங்கள் காண்பிக்கக்கூடிய வெறுப்புக்கு நிச்சயமாக சரியான பதிலடி கட்டாயமாக முருக பக்தர்கள் கொடுக்கத்தான் போகிறாங்க. அந்த தியாகியினுடைய அந்த எண்ணம் நிச்சயமாக ஈடேறும். எந்த மலை உச்சியில் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு கொடுத்துருக்கு, நிச்சயமாக நீதிமன்றம் மீண்டும் இந்த இரண்டு பெஞ்ச், டபுள் பெஞ்ச், டிவிஷன் பெஞ்சினுடைய தீர்ப்புகள் வர இருக்கிறது. நிச்சயமாக நம்பிக்கை இருக்கிறது. எல்லாத்தையோட மக்களினுடைய கருத்து இருக்குது. இன்றைக்கி ஊர் மக்கள் எல்லாரும் Tiruparankundram த்தை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை மக்களுமே இந்த தீபம் ஏற்ற வேண்டும் என்பதில் இரண்டாவது கருத்தே கிடையாது. அவங்களுக்கு ஒத்த கருத்தோடு இருக்கின்றார்கள். தீபம் ஏற்ற வேண்டும், மலை உச்சி தீபத்தூணில் ஏற்ற வேண்டும். அதனால் நிச்சயமாக இந்த 16வது நாள் நினைவு நாள் பூர்ணச்சந்திரனுடைய இந்த ஆன்ம சாந்தி நாளில் நாம் எல்லாரும் ஒரு உறுதி ஏற்றுக்கொள்கின்றோம், ஒரு சபதம் ஏற்றுக்கொள்கின்றோம். அவருடைய ஆசை நிறைவேறும், மக்களுடைய ஆசை பக்தி நிறைவேறும். அரசாங்கம் மறுதளித்தலாம் புறக்கணித்தினாலும் நிச்சயமாக இந்த வெற்றியானது கிடைத்தே தீரும். வணக்கம்.
சார், இந்த பூர்ணச்சந்திரனோட 16ஆம் நாள் நினைவு நாள் வந்து இன்னைக்கு வந்து அனுசரித்து இது பண்ணிக்கிறீங்க. ஆனால் அவர் முருகனுக்காக உயிர் நீத்தனால தான் வந்து இன்னைக்கு இப்போ நீங்கள் வந்து இந்த அனுசரிப்பு பண்ணி இது பண்ணிக்கிறீங்க. ஆனால் யாருமே வேற இப்போ இந்து அமைப்புகளை சேர்ந்தா நீங்கள் தான் வர்றீங்க, வேற எந்த கட்சிகள் வரலையே, திராவிட கட்சிகள் இதெல்லாம் வரல.
அதுதான் இல்லை, இந்து அமைப்பு கூட வேண்டியது இல்லைங்க. முருக பக்தனாக இருந்தால் போதும். நாம் என்ன சொல்கிறோம், இந்து அமைப்பு வந்து செய்ய, நீங்கள் வந்து செய்யுங்க. இப்போ நானும் சொல்கிறோம், முப்பாட்டன் முப்பாட்டன் முருகனுடைய எனக்கு வந்து அவர் ஐந்திணைகளில் ஒரு இறைவன், அவர் தம்பி வேண்டாம், ஐந்திணைகளில் ஒரு திணையினுடைய கடவுள் முருகன் எல்லாம் சொல்கிறாங்க, குறிஞ்சி திணை. ஆனால் அதை கொண்டாடக்கூடிய தமிழர்களுடைய இதுவாக இருக்கக்கூடிய தமிழை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய எந்த கட்சியும் நான் ஒரு சுத்த தமிழன், நான் ஒரு செந்தமிழன் சொல்லக்கூடியதோ, தமிழ் தான் என்னை வந்து உயிர் மூச்சு, என் பேச்சு, தமிழுக்காக என் பேனா எழுதியதுன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பெரிய பாரம்பரியம், அதாவது திருக்குறளுக்கு உரை எழுதிய கலைஞரனுடைய அந்த பாரம்பரியத்தை சேர்ந்தவங்களோ யாரா ஒருத்தர், நீங்கள் கேட்குற கேள்வி தான் எங்களுடைய கேள்வி, யாரா ஒருத்தர் இந்த விஷயத்திற்காக ஒரு ஆறுதல் சொன்னாங்களா? இல்லை ஒரு ஆறுதல் அதை குறைஞ்சபட்சம் அவருடைய பிரதிநிதி அனுப்பலாம்ல. இங்கே பக்கத்தில் எம்எல்ஏ இல்லை, எம்பி இல்லையா? ஏன் இங்கே இருக்கிற எம்பி Tiruparankundram த்துக்கு சொந்தக்காரர் கிடையாதா? அவர் வந்து கேட்க வேண்டாமா? தன்னுடைய தொகுதியில் ஒருத்தர் உயிரிழந்திருக்கிறார், ஒரு கர்டசிங்க, ஒரு குறைந்தபட்ச ஒரு கருணை வேணுமா வேண்டாமா? அந்த அளவுக்கு ரொம்ப தரங்கெட்டு போய் இன்றைக்கி இருக்குது. முருக பக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் இந்து அமைப்புகள் வர வேண்டாம், முருக பக்தி இருந்தால் போதும், அவ்வளோதான். இந்து அமைப்புகள் யாருமே வரல, நாம செய்யலைன்னா அப்புறம் வேறு யார் செய்யறது? அதுதான் விஷயம். எங்களுடைய நோக்கம் என்ன, நீங்கள் எடுத்து செய்யுங்க. முருக பக்தி தானே, முருகனுக்காக சொல்கிறீங்க, கோவிலுக்கு போகிறீங்க, நாங்கள் 1000 கோயில் கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம், இத்தனை பண்ணியிருக்கோம், இத்தனை பண்ணியிருக்கோம், இதெல்லாம் வேணும்னே திட்டமிட்டு பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னு பொய்யெல்லாம் சொல்லக்கூடியவர்கள் இங்கே வந்து இதை செய்திருக்கலாம்ல, ஏன் செய்யலை? இதுதான் எங்களுடைய கேள்வி.
சார், இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையின் போது கிறிஸ்தவர்கள் தாக்கப்படுறாங்கன்னு சொல்லி கண்டனம் தெரிவிக்கிற தவெக, அந்த நடிகர் விஜயோட கட்சியை தவெக வந்து கண்டனம் தெரிவிக்குது. ஆனால் இந்த Tiruparankundram விவகாரத்தில் எதுவுமே கருத்து தெரிவிக்காமல் இருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
ஒட்டுமொத்தமாக நீங்கள் நாலஞ்சு பார்க்கணும். அதாவது திராவிட கொள்கையும் இந்த கிறிஸ்தவ கொள்கையும் ஒன்றுன்னு சொன்ன துணை முதலமைச்சர், வாழ்த்து சொல்லக்கூடிய முதல்வர்கள், அமைச்சர்கள், கிறிஸ்தவர்கள் தாக்கப்பட்டதற்காக குரல் கொடுக்கக்கூடிய தவெக, தீபாவளி கொண்டாட வேண்டாம் ஏன்னா கரூர் சம்பவம் நடந்தது வருத்தமாக இருக்குன்னு சொன்ன தாவேக்காவுடைய தலைவர் ஏன் கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது? இது ஒரு விஷயம். அப்போ இவர்களெல்லாம் ஒரு தரப்பை நோக்கி மட்டுமே, ஒரு தரப்பை தாஜா செய்கிறது, எந்த அளவுக்கு அவர்களை வந்து பாராட்டி சீராட்டி வழிநடத்தணுமோ அது மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இந்துக்கள், பக்தர்கள், சாமி கும்பிட்றவன், முருகனை கும்பிட்றவன், அதை பற்றின எந்த விதமான கவலையும் கிடையாது. நீங்கள் கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய நடிகர் திரு விஜயாக இருக்கட்டும், கட்சி நடத்தி கொண்டிருக்கிற எல்லா தலைவர்களும் ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி தான். நீங்கள் ஒட்டுமொத்த மக்களுக்காக நீங்கள் குரல் கொடுத்து இந்த அரசியல் சித்தாந்தத்தை முன்னெடுத்து கட்சி நடத்துகிறீங்களா, இல்லை ஒரு தரப்பை மட்டும் தாஜா பண்ணி நிர்வாகம் பண்ணி மதச்சார்பின்மைங்கிற பேரில் போலி மதச்சார்பின்மையை செய்து கொண்டு நீங்கள் கட்சியை நடத்த போகிறீங்களா? இதுதான் எங்களுடைய கேள்வி. நீங்கள் பதில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் ஒருத்தர் தானே, எல்லாருக்குமான முதலமைச்சர் தானே. அப்போ முதலமைச்சர் ஒரு சாராருக்கு முதலமைச்சரா, ஒரு கட்சி நடத்தக்கூடிய ஒரு சாராருக்கான கட்சியா, இதென்ன ஜாதி கட்சியா இவங்க நடத்துறது? இது ஒரு மிகப்பெரிய கேள்வி முருக பக்தர்கள் மனசில், இந்துக்கள் மனசில் எழுகிறது.
சார்? காங்கிரஸ் எம்பி மாணிக் தாகூர் வந்து RSS வந்து ஒரு அல்கொய்தா அமைப்புன்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அதை எப்படி சார்?
அவர் ஒரு காமெடி பீஸ் தான் நான் நினைக்கிறேன் பொதுவாக. ஏன்னா அவருக்கு பெருசாக ஒரு அறிவு இல்லைன்னு தான் தோணுது. ஏன்னா காங்கிரஸ் RSSனுடைய செயல்பாட்டை பாராட்டியவர்கள் காந்திஜி தொடங்கி உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு இராணுவத்திற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தன்னார்வ தொண்டர் அமைப்புன்னு சொல்லிட்டு அவங்களுடைய காங்கிரஸினுடைய முன்னோடியான திருமதி இந்திரா காந்தி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி RSS ஆற்றக்கூடிய பணிகள் உலகளாவிய அளவில் பெரிய பாராட்டை பெற்றுக்கொண்டிருக்கு. இன்றைக்கி RSS திருமண பக்கமெல்லாம் RSS இல்லாமல் யார், துணை ஜனாதிபதி, ஜனாதிபதி உட்பட, பிரதமர் உட்பட, இன்றைக்கி 17 18 மாநிலங்களுடைய முதலமைச்சர் உட்பட எல்லாம் RSS தான். இவர் கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான் RSS இப்படி அது இது அல்கோதா அல்கோதா. எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு கம்பேரிசன் பாருங்கள். தேசத்திற்காக தன்னுயிரை தரக்கூடிய தியாகிகளை கொண்ட ஒரு அமைப்பை அல்கொய்தா கூட அவர் வந்து கம்பேர் பண்ணுறாருன்னா அவர் மனதிலேயே கொஞ்சம் பிரச்சனை. அவர் மனநல மருத்துவருக்கு போய் அவர் தகுந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கணுங்கிறது எங்களுடைய அன்பான வேண்டுகோள். காங்கிரஸ்காரங்க அவரை கூட்டிகிட்டு போயிடுங்க தயவுசெய்து.
Okay, thanks.
நாமெல்லாம் பார்க்க முடியும், நவகண்டம் அப்படி சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. நவகண்டம் அப்படின்னா ஒரு இலக்கை நோக்கி செல்லக்கூடிய மன்னன், அதாவது போருக்காக செல்லக்கூடிய மன்னன் ஊத்தை அடையக்கூடாது சொல்லிட்டு ஒரு பெரிய மூங்கில் குச்சியை ஊன்றி அந்த நுனியில் அந்த காலத்தில் சிகை வளர்ப்பாங்க. சிகைனா முடி, மயிர். அதை வந்து அப்படியே குடுமையை இது பண்ணி விட்டுட்டு அந்த மன்னன் போரில் வெற்றி அடைய வேண்டும் என்று தன்னுடைய கழுத்தை அறுத்து கொண்டு அந்த ரத்தம் அப்படியே பீச்சி அடிக்கும் மன்னன் பேரில். அந்த படை முன்னாடி வரும்போது அது மாதிரியான ஒரு வழக்கம் இருக்குது, நவகண்டம் சொல்லிட்டு. எப்படி இந்த நடுகர்கள் சொல்லிட்டு போரில் இறந்தவருக்காக சொல்கிறாங்களோ, நவகண்டத்திற்காக நடுகர்கள் இலக்கியத்தில் உண்டு, இன்றைக்கு நாம் பார்க்க முடியும். அப்பேற்பட்ட தியாகத்திற்கு ஒப்பான தியாகம் தான் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய அமரர் பூர்ணச்சந்திரனுடைய இந்த தியாகம். இதை பல பேர் கொச்சப்படுத்துகிறாங்க. நமக்கு என்ன வருத்தமாக இருக்குதுன்னா, நீங்கள் பாராட்ட வேண்டாம், போற்ற வேண்டாம், ஆனால் இவருடைய தியாகம் யாருக்கும் சளைத்த தியாகம் இல்லை. ஈழத்துக்காக உயிர் கொடுத்த முத்துக்குமார் அவருடைய தியாகம் எவ்வளோ உயர்ந்ததோ நாங்கள் கொச்சப்படுத்தலை. சித்தாந்த ரீதியாக எங்களுக்கு வேறு கருத்து இருந்தாலும் கூட அந்த உயிர் தியாகம் மதிக்கத்தக்கது. அப்படி தமிழகத்தில் பல்வேறு விஷயங்களுக்காக உயிர் தியாகம் செய்தவர், மொழிப்போருக்காக உயிர் தியாகம் செய்தவர்கள், விடுதலைக்காக உயிர் தியாகம் செய்தவர்கள், பல்வேறு காரணங்களுக்காக ஒரு பெரிய காரியத்திற்காக நல்லத்திற்காக உயிர் தியாகம் செய்தவர்களுடைய தியாகமும் உயர்வானது நாம் நினைத்தால் அப்பேற்பட்ட தியாகம்தான் தன்னையே தீபமாக்கி கொண்ட பூர்ணச்சந்திரனுடைய தியாகம். இன்றைக்கி பாருங்கள், தமிழ்நாட்டில் எது எதுக்கோ நடக்குது. எந்த அரசாங்கத்துடைய தரப்பில் அவங்களுடைய பிரதிநிதியாக ஒரு ஆள் கூட வருவதில்லை. ஒரு தாசில்தார், ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் யாருமே வர முடியல. அந்த அளவுக்கு வெறுப்பை உமிழ வேண்டிய காரணம் என்ன? அந்த வெறுப்புக்கு பின்னணி என்ன? வெறுப்பின் நோக்கம் இந்து தர்மமா, முருக பக்தியா? அப்படியாக இருந்தால் நிச்சயமாக இந்த வெறுப்பை நீங்கள் காண்பிக்கக்கூடிய வெறுப்புக்கு நிச்சயமாக சரியான பதிலடி கட்டாயமாக முருக பக்தர்கள் கொடுக்கத்தான் போகிறாங்க. அந்த தியாகியினுடைய அந்த எண்ணம் நிச்சயமாக ஈடேறும். எந்த மலை உச்சியில் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு கொடுத்துருக்கு, நிச்சயமாக நீதிமன்றம் மீண்டும் இந்த இரண்டு பெஞ்ச், டபுள் பெஞ்ச், டிவிஷன் பெஞ்சினுடைய தீர்ப்புகள் வர இருக்கிறது. நிச்சயமாக நம்பிக்கை இருக்கிறது. எல்லாத்தையோட மக்களினுடைய கருத்து இருக்குது. இன்றைக்கி ஊர் மக்கள் எல்லாரும் Tiruparankundram த்தை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை மக்களுமே இந்த தீபம் ஏற்ற வேண்டும் என்பதில் இரண்டாவது கருத்தே கிடையாது. அவங்களுக்கு ஒத்த கருத்தோடு இருக்கின்றார்கள். தீபம் ஏற்ற வேண்டும், மலை உச்சி தீபத்தூணில் ஏற்ற வேண்டும். அதனால் நிச்சயமாக இந்த 16வது நாள் நினைவு நாள் பூர்ணச்சந்திரனுடைய இந்த ஆன்ம சாந்தி நாளில் நாம் எல்லாரும் ஒரு உறுதி ஏற்றுக்கொள்கின்றோம், ஒரு சபதம் ஏற்றுக்கொள்கின்றோம். அவருடைய ஆசை நிறைவேறும், மக்களுடைய ஆசை பக்தி நிறைவேறும். அரசாங்கம் மறுதளித்தலாம் புறக்கணித்தினாலும் நிச்சயமாக இந்த வெற்றியானது கிடைத்தே தீரும். வணக்கம்.
சார், இந்த பூர்ணச்சந்திரனோட 16ஆம் நாள் நினைவு நாள் வந்து இன்னைக்கு வந்து அனுசரித்து இது பண்ணிக்கிறீங்க. ஆனால் அவர் முருகனுக்காக உயிர் நீத்தனால தான் வந்து இன்னைக்கு இப்போ நீங்கள் வந்து இந்த அனுசரிப்பு பண்ணி இது பண்ணிக்கிறீங்க. ஆனால் யாருமே வேற இப்போ இந்து அமைப்புகளை சேர்ந்தா நீங்கள் தான் வர்றீங்க, வேற எந்த கட்சிகள் வரலையே, திராவிட கட்சிகள் இதெல்லாம் வரல.
அதுதான் இந்து அமைப்பு கூட வேண்டியது இல்லைங்க, முருக பக்தனாக இருந்தால் போதும். நாம் என்ன சொல்கிறோம், இந்து அமைப்பு வந்து செய்ய நீங்கள் வந்து செய்யுங்க. இப்போ நானும் சொல்கிறோம், முப்பாட்டன் முப்பாட்டன் முருகனுடைய எனக்கு வந்து அவர் ஐந்திணைகளில் ஒரு இறைவன் அவர் தம்பி வேண்டாம். ஐந்திணைகளில் ஒரு திணையினுடைய கடவுள் முருகன் எல்லாம் சொல்கிறாங்க, குறிஞ்சி திணை. ஆனால் அதை கொண்டாடக்கூடிய தமிழர்களுடைய இதுவாக இருக்கக்கூடிய, தமிழை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய எந்த கட்சியும் நான் ஒரு சுத்த தமிழன், நான் ஒரு செந்தமிழன் சொல்லக்கூடியதோ, தமிழ் தான் என்னை வந்து உயிர் மூச்சு, என் பேச்சு, தமிழுக்காக என் பேனா எழுதியதுன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பெரிய பாரம்பரியம், அதாவது திருக்குறளுக்கு உரை எழுதிய கலைஞரனுடைய அந்த பாரம்பரியத்தை சேர்ந்தவங்களோ யாரா ஒருத்தர், நீங்கள் கேட்குற கேள்வி தான் எங்களுடைய கேள்வி, யாரா ஒருத்தர் இந்த விஷயத்திற்காக ஒரு ஆறுதல் சொன்னாங்களா? இல்லை ஒரு ஆறுதல் அது குறைஞ்சபட்சம் அவருடைய பிரதிநிதி அனுப்பலாம்ல. இங்கே பக்கத்தில் எம்எல்ஏ இல்லை, எம்பி இல்லையா? ஏன் இங்கே இருக்கிற எம்பி Tiruparankundram த்துக்கு சொந்தக்காரர் கிடையாதா? அவர் வந்து கேட்க வேண்டாமா? தன்னுடைய தொகுதியில் ஒருத்தர் உயிரிழந்திருக்கிறார், ஒரு கர்டசிங்க, ஒரு குறைந்தபட்ச ஒரு கருணை வேணுமா வேண்டாமா? அந்த அளவுக்கு ரொம்ப தரங்கெட்டு போய் இன்றைக்கி இருக்குது. முருக பக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் இந்து அமைப்புகள் வர வேண்டாம், முருக பக்தி இருந்தால் போதும், அவ்வளோதான். இந்து அமைப்புகள் யாருமே வரல, நாம செய்யலைன்னா அப்புறம் வேறு யார் செய்யறது? அதுதான் விஷயம். எங்களுடைய நோக்கம் என்ன, நீங்கள் எடுத்து செய்யுங்க. முருக பக்தி தானே, முருகனுக்காக சொல்கிறீங்க, கோவிலுக்கு போகிறீங்க, நாங்கள் 1000 கோயில் கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம், இத்தனை பண்ணியிருக்கோம், இத்தனை பண்ணியிருக்கோம், இதெல்லாம் வேணும்னே திட்டமிட்டு பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னு பொய்யெல்லாம் சொல்லக்கூடியவர்கள் இங்கே வந்து இதை செய்திருக்கலாம்ல, ஏன் செய்யலை? இதுதான் எங்களுடைய கேள்வி.
சார், இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையின் போது கிறிஸ்தவர்கள் தாக்கப்படுறாங்கன்னு சொல்லி கண்டனம் தெரிவிக்கிற தவெக, அந்த நடிகர் விஜயோட கட்சியை தவெக வந்து கண்டனம் தெரிவிக்குது. ஆனால் இந்த Tiruparankundram விவகாரத்தில் எதுவுமே கருத்து தெரிவிக்காமல் இருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
ஒட்டுமொத்தமாக நீங்கள் நாலஞ்சு பார்க்கணும். அதாவது திராவிட கொள்கையும் இந்த கிறிஸ்தவ கொள்கையும் ஒன்றுன்னு சொன்ன துணை முதலமைச்சர், வாழ்த்து சொல்லக்கூடிய முதல்வர்கள், அமைச்சர்கள், கிறிஸ்தவர்கள் தாக்கப்பட்டதற்காக குரல் கொடுக்கக்கூடிய தவெக, தீபாவளி கொண்டாட வேண்டாம் ஏன்னா கரூர் சம்பவம் நடந்தது வருத்தமாக இருக்குன்னு சொன்ன தாவேக்காவுடைய தலைவர் ஏன் கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது? இது ஒரு விஷயம். அப்போ இவர்களெல்லாம் ஒரு தரப்பை நோக்கி மட்டுமே, ஒரு தரப்பை தாஜா செய்கிறது, எந்த அளவுக்கு அவர்களை வந்து பாராட்டி சீராட்டி வழிநடத்தணுமோ அது மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இந்துக்கள், பக்தர்கள், சாமி கும்பிட்றவன், முருகனை கும்பிட்றவன், அதை பற்றின எந்த விதமான கவலையும் கிடையாது. நீங்கள் கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய நடிகர் திரு விஜயாக இருக்கட்டும், கட்சி நடத்தி கொண்டிருக்கிற எல்லா தலைவர்களும் ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி தான். நீங்கள் ஒட்டுமொத்த மக்களுக்காக நீங்கள் குரல் கொடுத்து இந்த அரசியல் சித்தாந்தத்தை முன்னெடுத்து கட்சி நடத்துகிறீங்களா, இல்லை ஒரு தரப்பை மட்டும் தாஜா பண்ணி நிர்வாகம் பண்ணி மதச்சார்பின்மைங்கிற பேரில் போலி மதச்சார்பின்மையை செய்து கொண்டு நீங்கள் கட்சியை நடத்த போகிறீங்களா? இதுதான் எங்களுடைய கேள்வி. நீங்கள் பதில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் ஒருத்தர் தானே, எல்லாருக்குமான முதலமைச்சர் தானே. அப்போ முதலமைச்சர் ஒரு சாராருக்கு முதலமைச்சரா, ஒரு கட்சி நடத்தக்கூடிய ஒரு சாராருக்கான கட்சியா, இதென்ன ஜாதி கட்சியா இவங்க நடத்துறது? இது ஒரு மிகப்பெரிய கேள்வி முருக பக்தர்கள் மனசில், இந்துக்கள் மனசில் எழுகுது.
சார்? காங்கிரஸ் எம்பி மாணிக் தாகூர் வந்து RSS வந்து ஒரு அல்கொய்தா அமைப்புன்ற மாதிரி என்ன சொல்கிறாரு, அதை எப்படி சார்?
அவர் ஒரு காமெடி பீஸ் தான் நான் நினைக்கிறேன் பொதுவாக. ஏன்னா அவருக்கு பெருசாக ஒரு அறிவு இல்லைன்னு தான் தோணுது. ஏன்னா காங்கிரஸ் RSSனுடைய செயல்பாட்டை பாராட்டியவர்கள் காந்திஜி தொடங்கி உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு இராணுவத்திற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தன்னார்வ தொண்டர் அமைப்புன்னு சொல்லிட்டு அவங்களுடைய காங்கிரசுடைய முன்னோடியான திருமதி இந்திரா காந்தி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி ஆர்எஸ்எஸ் ஆற்றக்கூடிய பணிகள் உலகளாவிய அளவில் பெரிய பாராட்டை பெற்றுக்கொண்டிருக்கு. இன்றைக்கி ஆர்எஸ்எஸ் திருமண பக்கமெல்லாம் ஆர்எஸ்எஸ் இல்லாமல் யார், துணை ஜனாதிபதி, ஜனாதிபதி உட்பட, பிரதமர் உட்பட, இன்றைக்கி 17 18 மாநிலங்களுடைய முதலமைச்சர் உட்பட எல்லாம் ஆர்எஸ்எஸ் தான். இவர் கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான் ஆர்எஸ்எஸ் இப்படி அது இது அல்கொய்தா அல்கொய்தா. எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு கம்பேரிசன் பாருங்கள். தேசத்திற்காக தன்னுயிரை தரக்கூடிய தியாகிகளை கொண்ட ஒரு அமைப்பை அல்கொய்தா கூட அவர் வந்து கம்பேர் பண்ணுறாருன்னா அவர் மனதிலேயே கொஞ்சம் பிரச்சனை. அவர் மனநல மருத்துவருக்கு போய் அவர் தகுந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கணுங்கிறது எங்களுடைய அன்பான வேண்டுகோள். காங்கிரஸ்காரங்க அவரை கூட்டிகிட்டு போயிடுங்க தயவுசெய்து.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே மார்க்கெட் பிரைஸ் 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.